எண் தொடரில் தவறாக இடம்பெற்றுள்ள எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்கள் கவனிங்க. இதுல 2, 4, 6 இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய எண்கள் பாருங்க. 5. அப்ப இந்த எண்களை விட்டுருவோம். 1, 3, 5, 7 இந்த இடத்துல கொடுக்கப்பட்ட எண்களை மட்டும் எடுத்துக்கிட்டு நாம தொடர் வரிசையை அமைக்க முயற்சி பண்ணலாம். 2, இத 2 அடுக்கு 1ன்னு சொல்லலாமா? 8, இத 2 அடுக்கு 3ன்னு எழுதலாம். 32, இத 2 அடுக்கு 5ன்னு நம்ம எழுதலாம். அப்ப இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்ட அமைப்பு பாருங்க. 2 அடுக்கு 1, 2 அடுக்கு 3, 2 அடுக்கு 5. அப்ப அடுத்த இடத்துல நமக்கு அமைய வேண்டிய எண் 2 அடுக்கு 7. 2 அடுக்கு 7னுடைய மதிப்பு 128. ஆனா தொடர்ல கொடுத்திருக்கிறது 120. அப்ப இங்க தவறாக இடம்பெற்றுள்ள எண் எதுன்னு பாருங்க, 120. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் சி 120.